உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவருக்கும் பெரியவா போற்றி. ஜெய ஜெய சங்கர கரகர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகா பெரியவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, நாள்தோறும் நம்முடைய காஞ்சி மகான் தொடரில் நல்ல நல்ல செய்திகளை உங்களோடு சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் பெரியவர் வாழ்க்கையில் பிறருக்கு ஏற்படுத்திய அதிசயங்கள், அற்புதங்கள், இந்த ஞான மலராக இந்த மண்ணில் தோன்றி அத்வைதத்தை அவர் பரப்பிய விதம், வேத பாடசாலை கோசாலைகளுடைய பெருமை, கல்வி கலை வளர்ச்சியில் பெரியவருடைய பங்கு, பெரியவர் பல்வேறு பெரிய மனிதர்களுக்கு தன்னுடைய அன்பை அருளாசியை எளிவந்து தந்த விதம், எல்லோரையும் சமமாக பாவித்தது, பிடியரிசி திட்டத்தினுடைய மேன்மை, எளிய திருமணங்கள், வேதத்தினுடைய முக்கியம், மதத்தை கடந்த மனிதநேயம், மொழி வளர்ச்சி, இசை வளர்ச்சி, கலை வளர்ச்சி என்று ஒரு அக்ஷய பாத்திரமாக, ஒரு காமதேனுவாக, கற்பகத்தருவாக நம்முடைய ஞான மகான் விளங்கியதை இந்த தொடரில் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பெரியவரை பற்றி ஒரு விசித்திரமான செய்தி என்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன்.
அடிக்கடி பெரியவா ரொம்ப வேடிக்கையாக சொல்லுவாராம், ஒழுகிற வீட்டில் வாழலாம், அழுகிற வீட்டில் வாழவே கூடாது. அழுதாலே பெரியவாளுக்கு பிடிக்காது. ரொம்ப நிறைய பேர் கஷ்டம் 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 அப்படின்னு சொன்னால் பெரியவா அதுக்கு வேடிக்கையாக அவளுக்கு உணர்த்துற மாதிரி ஒரு கதையிலையோ ஒரு சம்பவத்திலேயோ ஒரு செய்கையிலையோ அன்னைக்குள்ளேயே அதை காமிச்சு கொடுத்துருவார் அப்படிம்பாங்க. அவ்வளவு பெரியவா எப்போதுமே பிறர் ஹாப்பியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், இருக்கிறத கொண்டு. இன்றைக்கி அதுதானே ஓஷோ எழுதுகிறாரு, life is the festival, celebrate it. வாழ்க்கை ஒரு திருவிழா, அதை கொண்டாடுங்கள். இதை எத்தனையோ நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணுலகில் 99 ஆண்டு காலம் 10 மாதம், கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலம் இந்த மண்ணுலகில் நடந்து தவழ்ந்து தேய்ந்து கரைந்த மாமனிதர் நம்முடைய மகாபெரிய சுவாமிகள் தன்னுடைய செய்கையால் நிரூபிச்சிருக்கார். ஒரு பெரிய பாகவதர், உபன்யாசம் பண்ணுறவர், அந்த ராதா கல்யாணம் சீதா கல்யாணம் அந்த மாதிரி நிகழ்வுகளில் போய் தொடர்ச்சியாக ராமநாமத்தை கிருஷ்ணனுடைய பெருமையை ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக செய்து கொண்டு வரக்கூடிய ஒரு பாகவதா தான் துணைவியாரோட பெரியவரை சேவிக்க போயிருக்கார். பெரியவர் மீது அளவு கடந்த அன்பு, அந்த பாகவதர் மீது மடத்திற்கும் மரியாதையும் அன்பும் உண்டு. அவருடைய இறைப்பணியை, ஏன்னா இன்றைக்கும் சரி மடத்தில் யார் உண்மையானவங்க, யார் பெரியவர் மீது பக்தி கொண்டவங்க, யார் உண்மையிலுமே இந்து சமயத்தை நல்ல முறையில் பரப்பக்கூடியவங்க, யார் தான தர்மம் செய்யக்கூடியவங்க, யார் புகழுக்கு அப்பாற்பட்டு இதை செய்கிறா, யார் சுய விளம்பரம் இல்லாமல் செய்கிறா, எல்லாத்தையும் ஒரு கனப்பொழுதில் கண்டுபிடிக்கக்கூடிய கூர்ந்த மதிநுட்பம் கொண்ட மடம் நம்முடைய kanchi mutt. அதில் ஒன்றும் சில பேர் ரொம்ப ஜிமிக்ஸ் பண்ணுறதுக்காக அதை வச்சு தன்னை உயர்த்திக்கிறதுக்காக பண்ணுற செயலெல்லாம் அப்படி கனப்பொழுதில் கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய ஞான சொரூபிகள். kanchi mutt த்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒரே நோக்கம் நம்முடைய தர்மம் தலைக்கணும், அதர்மத்துக்கு இடமே கூடாது. எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிலை. அன்னதானம் இந்த மண்ணுலகில் நிறைய பரவணும். வேத பாடசாலைகள், வேத மந்திரம் சொல்ல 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 வீடு நாடு சுபிட்சமாக இருக்கும். கோசாலைகள், பசுக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். வேதம் சொல்கிறவங்க மட்டுமல்ல, திருக்கோயிலை பராமரிக்கக்கூடிய நம்முடைய அர்ச்சகராக இருக்கட்டும், பட்டாச்சாரியாராக இருக்கட்டும், எவ்வளவு முக்கியமோ மணி அடிக்கிறவங்களும் முக்கியம், அங்கே மேலதாளம் வாசிக்கிறவங்களும் முக்கியம், யானை பராமரிக்கக்கூடிய யானை பாகனும் முக்கியம். அதை விட கோவிலை சுத்தம் பண்ணி செய்கிறவங்க அதை விட முக்கியம். எல்லோரும் சமம் என்று இந்த மண்ணுலகில் நினைத்தது இல்லை, சமமாக நடத்திய பெருமை மகாபெரிய சுவாமிகளுக்கு உண்டு. இதை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கட்டும், புரியாதவங்க புரிஞ்ச பிறகு மாறிக்கட்டும். இதை அப்படியே வைங்க. இப்போ அந்த பாகவதா தான் துணைவியாரோட வந்தா. வந்து பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணி சேவிச்சு எல்லாம் பண்ணோன்னே அந்த பாகவதர்கிட்ட கேட்டாராம், அடுத்து என்ன உபன்யாசங்கள்? அவர் வேடிக்கையாக சொன்னாராம், மதுரைக்கு அந்த பக்கம், மதுரைக்கு அந்தாண்ட 2-3 சீதா கல்யாணம், 2-3 ருக்மணி கல்யாணம், இதெல்லாம் நடக்க போகிறது. பல இடங்களில் என்னை பாகவத கதை சொல்கிறதுக்கு கூப்பிட்ருக்கா, சில இடங்களில் நாராயணம் சொல்கிறதுக்கு கூப்பிட்ருக்கா. பெரியவா ஆசையில் வண்டி ஏதோ நிற்காமல் ஓடின்னு இருக்கு அப்படின்னாராம். பெரியவா ஆசீர்வாதத்தில் வண்டி ஏதோ நிற்காமல் ஓடின்னு இருக்கு. இப்போ பெரியவா சொன்னாலாம், இந்த பாகவத கதையை நல்ல எளிமைப்படுத்தி பாமரனுக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கோ. ஏன்னா பாஞ்சாலி புகழ்காக்க தன்கை கொடுத்து பாரத போர் முடிக்க சங்கை எடுத்து நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடத்தை தந்து பாண்டவருக்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்த பகவான் கிருஷ்ணன் இருக்கானே, அவனுடைய பெருமை, அவனுடைய காருண்யம், அவருடைய கருணை, அவருடைய சக்தி, அவருடைய அன்பு, அவருடைய அந்த செயல்கள் இந்த மண்ணுலகத்தில் போய் எல்லாருக்கும் சேர்றதை விட கிருஷ்ணன் காட்டிய வழியில் நடக்கிற மாதிரி உங்கள் கதைகளை எல்லாம் சேர்த்து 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 தர்மத்தோடு சொல்லுங்கோ அப்படின்னாராம். இந்த பகவதாளுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா பெரிய குரு இல்லவா, குருட்டேந்து பாயிண்ட்ஸ் ஹின்ஸு கிடைக்கிறது. பொதுவாக குருன்னாலே பிறருக்கு துன்பம் தரக்கூடாது. குருங்கிறவரே பிறருடைய வளர்ச்சியில் அக்கறை இருக்கணும். அறைக்குள்ள அந்தரங்கத்தில் கூட தன்னை நாடி தன்னோடு இருந்தவங்க, தன்னோட பழகினவங்க, தன் மீது அன்பு செலுத்தியவங்க மீது குறை காணாமல் இருப்பவர் தான் குரு. இன்னொன்று சொல்கிறேன், சீடனே தப்பாக இருந்தால் கூட குரு பொருட்படுத்தாமல் இருந்தால் தான் அவருக்கு குருன்னே பேர். அப்பேற்பட்ட குரு யாருன்னா kanchiperiva. இப்போ இதெல்லாம் ஏன்னா நிறைய இந்த நவீன குருமார்கள், நான் வந்து சுவாமிகளுக்கு சொல்லலை, நவீன குருமார்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தான் குரு ஸ்தானம் அடையணும்னு நினைக்கிறோம். எப்படியெல்லாம் இந்த மண்ணுலகத்தில் எளிவந்த தன்மையோடு இருந்திருக்கார் பெரியவருங்கிறதுக்கு இதை அப்படியே வச்சுங்க. பாகவத கதையில் சொன்னாராம், அஸ்தினாபுரம் இருக்குல்ல, அங்கேருந்து கண்ணன் விடைபெற்று செல்லும்போது யாராருக்கு என்னென்ன வேண்டும்னு கேட்டானா, யாராருக்கு என்னென்ன வேணும்னு கேட்டானா.
அப்போ ஒவ்வொருத்தர் அவங்களுக்கு பிடிச்சதை கேட்டாங்க. கண்ணனுடைய அத்தை குந்தி, கண்ணா எனக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடு, கண்ணா எனக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுன்னாடா. அப்போ கிருஷ்ணன் சிரிச்சுக்கிட்டே கேட்டானா, அத்தை உனக்கு என்ன வரம் கேட்கணும்னு கூட தெரியல பார், நீ பிறந்ததே கஷ்டம், நீ பிறந்தது மட்டும் இல்லாமல் செய்யக்கூடாத காலத்தில் நீ கதிரவன்கிட்ட வேண்டி ஒரு புள்ளையை பெற்று கஷ்டப்பட்ட, அந்த புள்ளையை வளர்க்க முடியாமல் ஒரு தொட்டிலில் விட்டு கஷ்டப்பட்ட, பிறகு உனக்கு பிறந்த பிள்ளைங்க மறந்துடாதீங்க, பாண்டவர்கள் சூதில் தோற்று போய் கஷ்டப்பட்ட, அவனுங்க தேசத்தை விட்டு வனவாசம் போனாங்க கஷ்டப்பட்ட, அப்புறம் பாரத யுத்தம் நடந்தது, அதில் உன் பேர பிள்ளைங்க செத்து போனாங்க கஷ்டப்பட்ட. இதுக்கு பிறகும் உனக்கு கஷ்டம் வேணுமா? இவ்வளவு கஷ்டம் வந்ததுக்கு பிறகும் பொண்ணோ பொருளோ மண்ணோ கேட்காம கண்ணா கஷ்டத்தை கொடு, கண்ணா கஷ்டத்தை கொடு, கண்ணா கஷ்டத்தை கொடுங்கிறிய. அதுக்கு குந்தி சிரிச்சுக்கிட்டே சொன்னாலாம், கண்ணா நான் கஷ்டத்தை இஷ்டப்பட்டு தான் கேட்குறேன், கண்ணா நான் கஷ்டத்தை இஷ்டப்பட்டு தான் கேட்குறேன். என்ன உனக்கு கஷ்டமாக இருக்கா? யாரை? கண்ணனை பார்த்து கேட்டாளா, உனக்கு கஷ்டமாக இருக்கா? ஏன் தெரியுமா? எனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் என் கூட யார் இருப்பான்னு நினச்ச? இந்த உலகத்தினுடைய பரம்பொருள் பரந்தாமன், வாயை திறந்தா உலகமே தெரியக்கூடிய சின்ன சின்ன சிங்கார நடைக்கு சொந்தக்காரன் என் கண்ண பரமாத்மா என் அருகிலேயே இருக்கிறானே, என் கஷ்டத்தை துடைக்கிறதுக்கு. எனக்கு கஷ்டம் இல்லைன்னு வச்சுக்கோ, ஏன் நீ என்னை விட்டு போயிடுவ, உன்னை நான் நினைக்க முடியாது. எப்பெல்லாம் என் கஷ்டம் இருக்கோ அப்பெல்லாம் பரம்பொருள் பரந்தாமன் கண்ணன் ஆகிய இந்த வண்ண கண்ணன், எங்களுடைய எண்ண கண்ணன் என் அருகிலேயே இருப்பான். அதனால தான் இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுன்னா. இப்போ உலகத்தின் பரம்பொருள் கிருகிருத்து போனானா. அப்போ வாழ்க்கைன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்கிறது மட்டுமல்ல, கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டத்தை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணுங்கிறத ஒரு ஞான குரு ஒரு உபன்யாசகருக்கு சொல்லி, அதை மக்கள் மனங்களில் விதைக்க சொல்லி, மனித மனங்களை மாசுபடுத்தி குற்றம் குறைகளை நீக்கி புதுப்பொலிவுடன் மலரக்கூடிய மலராக மாற்றக்கூடிய தன்மை பெரியவருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் இருந்தது என்பது பார்க்கின்ற போது கண்கள் பனித்து போகிறது, இதயம் ஆனந்தத்தில் நனைகிறது. மீண்டும் நாளை தொடரும் காஞ்சி மகான் தொடர். வணக்கம்.